அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, ஸ்ரீதேவிகளே, சிறந்தவர்களே, ஒரு கேள்வி வந்திருக்கு. எப்படி என்றா, கணவன் மனைவியின் மார்பகத்தால் பால் குடித்தால் உறவு மாறுமா? இப்போ ஒரு புள்ள ஒரு தாயுடைய மார்பகத்தால் பால் குடித்தால் அந்த புள்ளைக்கு அந்த பால் கொடுத்த பெண் தாயாக மாறுவாள், பாலூட்டிய தாயாக மாறுவாள். அப்ப கணவன் மனைவியின் மார்பகத்தால் பால் குடித்தால் கணவன் கணவன் உறவு மாறுமா? இப்படி கேட்டிருந்தாங்க. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, கணவன் மனைவியிட மார்பகத்தால் எவ்வளோ தான் பால் குடித்தாலும் உறவு மாறாது. அவர் கணவன் தான், அவ மனைவி தான். மனைவி தாயாக மாற மாட்டாள். இங்க சட்டம் இப்படி தினம் வரும். ஒரு புள்ள கிட்டத்தட்ட ரெண்டு வயசு ரெண்டு வயசுக்கு கீழே உள்ள புள்ள ஒரு பெண்ணுடைய மார்பால் பால் குடித்தால் அந்த பெண் அந்த பிள்ளைக்கு தாயாக மாறுவாள். அப்ப உறவாக மாறும். மா மாற்றமாக ஒரு கணவன் மனைவியின் மார்பகத்தால் எவ்வளோ தான் பால் குடித்தாலும் உறவு மாறாது. கணவன் மனைவி தான் அவங்க. அதனால் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்க. எத்தனையோ பேர் தெரியாமிக்கிறாங்க. அல்லாஹ் ரஹ்மத்து செய்வான். அதே போன்று எத்தனையோ பேர் இது படிப்பினையாக அமையும். இன்ஷா அல்லாஹ் இதை ஷேர் பண்ணுங்க.